அதை கேட்க முடியல. உடனே என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பக்கமும் போர் மூழ்கிறது. அந்த சூரனுடைய படைகளை எல்லாம் இந்த சன்னியாசிமார்களான தேவருடைய படைகள் கொன்று குவிக்கின்றார்கள். கடைசியாக முருகப்பெருமான் தன்னுடைய அந்த சூலாயுதமாகிய அந்த வேலாயுதத்தை சிவபெருமானை நினைத்து தியானித்து அதை அந்த சூரர்கள் மேல் ஏவிவிட சூரர்கள் எல்லாம் அங்கு நிலைகுலைந்து இரண்டு சூரர்களும் இறந்து மடிகின்றார்கள். அப்போது அந்த சூரர்களிடம் கடைசியாக போய் அவருடைய உயிர் அங்குமிங்குமாக ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே கந்தபெருமான் கேட்பார். அப்போது அந்த சூரர்கள் சொல்வார்கள், அதாவது இறப்பனாகிய கந்தனாகிய உன்னால் எங்களை கொல்ல முடியாது, அந்த முன்னால் பிறந்த அந்த சூலமாகிய சக்தி தான் எங்களை கொன்றாள் கொன்றாள் அதனால உன்னால் என்னை கொல்ல முடியாது என்று ஒரு ஒரு ஆணவத்தோடு தான் அவர்கள் கடைசி அந்த மூச்சை விடுகிறார்கள். அதாவது உன்னால் என்ன கொல்ல முடியாது, அந்த சக்தி தான் எங்களை சந்தி எங்களை சந்தரித்து கொன்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு அசுரர்களும் உயிரை விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த சூலாயுதமானது பாற்கடலில மூழ்கி அது விமோசனம் பெற்று மீண்டும் அம்மை உமையாளாக கைலையங்கிரியிலே கொண் சென்று சிவனை அடைகின்றது. இப்படியாக அந்த soorasamgaram வதமானது முருகப்பெருமானால் அங்கே சிறப்பாக நிகழப்படுகிறது.